ஐம்பது நாடுகளை சேர்ந்தவர்களுக்கு இலவச விசா வழங்க தயாராகும் இலங்கை. இலங்கை கொண்டுவரப்படவுள்ள பில்லியன் கணக்கிலான வெளிநாட்டு முதலீடு. சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கு வெளியான அறிவித்தல். பாலைவன நாட்டில் வரலாறு காணாத மழை. இலங்கையின் சுற்றுலாத்துறையை மேலும் வலுப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதற்கமைய ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து வரும் சுற்றுலா பயணிகளுக்கு இலவச விசா வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான யோசனை அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக சுற்றுலாத்துறை அமைச்சு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அண்மை காலமாக இலங்கை வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையில் பாரிய அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்தியா உட்பட பல ஐரோப்பிய நாடுகளிலிருந்து அதிகளவான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகின்றனர். குறிப்பாக ரஷ்யா, ஜெர்மன், பிரித்தானியா ஆகிய நாடுகளிலிருந்து அதிகளவான சுற்றுலா பயணிகள் வருகை தருவதாக சுற்றுலாத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த வருடம் நான்கு முதல் நான்கு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர் வரையிலான முதலீட்டை நாட்டுக்கு கொண்டு வருவதற்கான அனைத்து திட்டங்களும் தயார் செய்யப்பட்டுள்ளதாக முதலீட்டு ஊக்குவிப்பு ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார். கண்டியில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே ராஜாங்க அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டதன் பின்னர் முதலீடுகள் கணிசமான அளவில் நாட்டிற்குள் மிக அசுர வேகத்துடன் வருவதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த போராட்டத்தால் ஏற்பட்ட எதிர்மறை விளைவுகளால் கடந்த ஆண்டு முதல் பகுதியில் எதிர்பார்த்த அளவுக்கு முதலீடுகள் வரவில்லை எனவும், ஆனால் பிற்பகுதியில் எதிர்பார்த்த அளவை விட முதலீடுகள் நாட்டிற்குள் வந்துள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் இந்த ஆண்டு நான்கு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர் முதலீட்டு இலக்கை நெருங்க வாய்ப்பு உள்ளது என்று அமைச்சர் அமுனுகம தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கான பரீட்சை அனுமதி அட்டை விநியோகம் அடுத்த வாரம் முதல் ஆரம்பிக்கப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய பாடசாலை பரீட்சார்த்திகள் அதிபர்களின் ஊடாக பரீட்சை அனுமதி அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனிப்பட்ட பரீட்சார்த்திகள் அனுமதி அட்டைகளை தபாலின் ஊடாக பெற்றுக்கொள்ள முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஆறாம் திகதி ஆரம்பமாக உள்ள சாதாரணதர பரீட்சை எதிர்வரும் பதினைந்தாம் திகதி வரை நடைபெறும் என அந்த திணைக்களம் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை இம்முறை சாதாரணதர பரீட்சைக்கு நான்கு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பது மாணவர்கள் தோற்றவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய அரபு அமீரகம் முழுவதும் நேற்று பெய்த கனமழையால் விமான போக்குவரத்து பாதிக்கப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கனமழையால் பல்வேறு இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. வீதிகளில் நீர் தேங்கியதனால் பல இடங்களில் வாகன போக்குவரத்து முடங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் வீடு வாங்குவதற்காக வட்டி வீதங்கள் குறைவடையும் என மக்கள் காத்திருப்பதனால் வீடுகள் விற்பனை குறைவடைந்துள்ளது என பொருளியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அதன்படி பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் வீட்டு விற்பனைகளில் வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஆண்டு மார்ச் மாதத்துடன் ஒப்பீடு செய்யும் போது இந்த ஆண்டு மார்ச் மாதம் சுமார் இருபது வீதத்தினால் வீட்டு விற்பனை வீழ்ச்சியடைந்துள்ளது.